இது என்ன பண்ணிகிட்ருக்கோம் நம்ம இப்போ?
தோட்டம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
விதை பேர் சொல்லு.
இது அவரை விதை, இது பாவக்காய் விதை.
ம், போடு. அதுக்கு மேலே மண்ணள்ளி போடு. இந்த மண்ணள்ளி போடு. நிறைய போடணும். ம், போதும். இப்போ அந்த தொட்டி தூக்கி வை. இந்த பாக்கெட் ஓப்பன் பண்ணு. அப்படி பண்ணாத, லைட்டாக கிளறி விடு. அதை மூடி வைக்கிற நம்ம அமுக்கி வைக்கிற மாதிரி. அப்புறம் அது முளைக்காதுல்ல. அப்படி பண்ணக்கூடாது. அது அப்படி லைட்டாக கிளறி விடு. ஆ ஆ இப்போ இந்த விதைய எடு. இந்த விதைய எடு. கொஞ்சமாக ஓப்பன் பண்ணு, ஃபுல்லாக ஓப்பன் பண்ணாத. ம், போதும். அந்த இது கொண்டாங்க. அது கீழே விழுந்துருச்சு பாரு ஒன்று, அது எடு. இது என்ன விதை?
வெண்டைக்காய்.
என்ன கலர் வெண்டைக்காய்?
சிவப்பு கலர்.
ஆ.
மொத்தமாக.
ம், இப்படி தான் இருக்கணும், புரியுதா? ம், ஒரே இடமா போடாத, அப்படி தள்ளி தள்ளி போடு. அப்படி அழுத்தக்கூடாது. போட்டு விட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சோண்டு இந்த மண்ணள்ளி போடு. ம், இப்படி நல்லா தூவி விடு. அந்த விதை தெரியாத அளவுக்கு தூவு. ம், இப்போ இதை எடுத்து அங்கிட்டு வை. இந்த விதையை ஓப்பன் பண்ணு. இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோ அந்த விதை. இது என்ன விதை?
பீன்ஸு.
காட்டு. ம், பீன்ஸு. ஓகேவா? இதில் போடு. அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இந்தா, அதுக்கு மேலே மண்ணை நல்லா உதுத்து போடு. இப்போ இதில் நம்ம என்னென்ன மண் போட்டிருக்கோம்? ஒரு மண்,
மண்,
தேங்காய் நார்.
தேங்காய் நார்.
அந்த இதுதான் தேங்காவுடைய நார். நைட்டு ஊற வச்சு காலையில் இது பண்ணியிருக்கோம். இது தேங்காய் நார். அது கூட மண் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இப்போ இது என்னது?
கத்திரிக்காய்.
ம், இது வந்து மாடி வீட்டு தோட்டக்கலை. நம்ம வீட்டுக்கான காய்கறி நாங்களே பயன்படுத்திக்கிறோம். யாருக்குன்னே மிளகா செடி எல்லாமே பூ பூத்துடுச்சு. எல்லா மிளகா செடியும் பூ பூத்து இன்றைக்கி அவங்களையும் நம்ம வந்து இடம் மாற்றி வச்சுருக்குறோம். உரம் போட்டு செழிப்பாக வச்சுருக்குறோம். அப்படி பண்ணக்கூடாதே. போடு விதைய போடு. இது என்ன விதை?
வெண்டை.
ஏய், என்ன விதை எடுத்த இப்போ நீ?
இது கத்திரிக்காய்.
ஆ போடு. ரொம்ப ரொம்ப இது பண்ணக்கூடாது. ஆ போதும் போதும், அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து வச்சிரு. இதுக்கு அடுத்து இன்னும் நம்ம வந்து பச்சை வெண்டை வச்சுருக்கிறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா முருகா ப்ளூ கலர் கத்திரிக்காய் விதை. இந்த ரெண்டு விதைக்கும் நம்ம இன்னும் மண் ரெடி பண்ணணும். ஏன்னா இப்போ இது கொஞ்சம் இருக்குது. இன்னும் கீழே இருந்து மண் எடுத்துகிட்டு வந்து இங்கே பாருங்கள், ரோஸ் செடியெல்லாம் நாங்கள் கீழே நிறைய வச்சுருக்குறோம். இது எல்லாமே ரோஸ் செடிங்க தான். அங்கே நிறைய மண்ணில் நட்டு வச்சு நிறைய பூத்துருக்குது. இப்போ மண்ணை எடுத்துகிட்டு வந்து அடுத்த ரெண்டு தொட்டி ரெடி பண்ணணும். யாருக்குன்னு இப்போ இதை ரெடி பண்ணி வச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் இது ஏற்கனவே எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இன்னும் இருக்கிற இந்த தேங்காய் நாருக்கு மண் எடுத்துகிட்டு வந்துட்டு அடுத்த தொட்டிங்களை ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். இது வளர்ந்ததுக்கப்புறம் காய் காய்ச்சதுக்கப்புறம் விதை நட்டவர் இவர் தான். காய் காய்ச்சதுக்கப்புறம் இவரை காய் பறிக்கும் போது ஒரு வீடியோ போட்டுடலாம்.